அதற்கு அல்லாவுடைய தூதர் தன்னுடைய சட்டையை கலட்டி கொடுத்து அதிலேயே கஃபினிட சொல்லுகிறார்கள் சுபஹான் அல்லாஹ் ஹும்ம காம யுஸல்லி அலை அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அப்துல்லா இப்னு உமை உபைக்கு தொழுகை நடத்துவதற்காக தயாராகிறார்கள் ஃபஹத உமர் இப்னு அல் கத்தாப் பி பி அவர்கள் அல்லாவுடைய தூதருடைய அந்த சட்டையை பிடித்து கேட்டார்கள் ஃபகால துஸல்லி அலைஹி வஹுவ முனாஃபிக் அவர் நயவஞ்சகனாக இருக்கும் பொழுது முகமது ரசூல் சல்லுல்லாஹ் அலைகி வசல்லம் அவர்களே எப்படி நாம் தொழுகை நடத்த முடியும் இந்த ஜனாசாவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இவருக்கு மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கேட்கவில்லை என்றாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று கூறிவிட்டானே அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக வதகி வசல்லம் சொன்னார்கள் ஆம் இவரை மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கேட்கவில்லை என்றாலும் எழுபது முறை அல்லாஹ் மன்னிப்பை கேட்டாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று அல்லாஹுடைய வசனம் இருக்கிறது அதை விட அதிகமாகவும் நான் மன்னிப்பை கேட்பேன் விடுங்கள் என்று தொழுகையை நடத்துகிறார்கள் அல்லாஹ்ரம் குலாலமின் அடுத்த நிமிடம் அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ் பண்படுத்துவதற்காக மேலும் அல்லாஹ் தெளிவை கொடுப்பதற்காக வசனத்தை இறக்குகிறான் வலா துசல்லி அலா ஹதி மின் ஹுமத் அபதௌ வலா தக்கும் அலாபுருகி யாராவது விட்டார் அவருக்காக ஜனாசாவுடைய தொழுகையை நடத்தாதீர்கள் அவருடைய கூட நீங்கள் என்று அல்லாஹ் அபுல் ஆலமின் வசனத்தை இறக்குகிறான் இன்னும் சொல்லிக் கொண்டே இருக்கலாம் அமர் அவர்கள் கூறுவார்கள் அல்லாஹூ அபுல்லாலமின் அதை உண்மைப்படுத்துவதற்காக தன்னுடைய வகையை உலகம் அழியும் வரை இருக்கக்கூடிய மக்களுக்கு பாடமாக அல்லாஹ் கொடுப்பான் என்றால் உமர் அவர்கள் அவளுடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்திலே என்ன? அல்லாஹ்விடத்திலே என்ன அந்தஸ்திலே மதிப்பிலே அல்லாஹ் உமர் அவர்களை பார்த்திருந்தால் அவர்களுடைய வார்த்தைகளை அல்லாஹ் உண்மைப்படுத்தி இருப்பான். இன்னும் சான்றுகளை கூறிக்கொண்டே இருக்கலாம் عمر بن الخطاب رضي الله عنه. உமர் அவர்களுடைய சிறப்புகள் இதுவெல்லாம் والله. يا خالق உமரை படைத்தவனே நீ பரிசுத்தமானவன் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உமர் ரதி அல்லாஹு எப்படி இஸ்லாமை ஏற்றார்கள் இஸ்லாமை ஏற்ற உமர் அவர்களுடைய நிகழ்வு அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் அலை வசல்லம் அவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலவின் வகையின் மூலமாக லா லாயிலாகவை தெளிவுபடுத்தும்படி மக்களுக்கு அறிவியுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் வகையை மக்களிடத்தில் எடுத்துச் செல்கிறார்கள் சிறு சிறு கூட்டமாக இஸ்லாமை நோக்கி மக்கள் நுழைந்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது அவர்களுடைய இந்த வளர்ச்சி ஹம்சா ரதி அல்லாஹுவான் அபூஜகளை அல்லாஹுடைய தூதரின் மீது அந்த குடலை போட்டதால் தாக்கிய அந்த நிகழ்வு அமர் அவர்களிடத்திலே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துகிறது இவர்கள் ஏன் இப்படி குறைசுகளை பகையாளியாக ஆக்குகிறார்கள் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு முடிவெடுக்கிறார் அமர் ரிபுனுல் ஹத்தார் ரத் அல்லாஹ்ரன் யார் காரணமோ அந்த முகமது ரசூல் அல்லாஹ் சொல்லுல்லாஹ் அலகியவர் அவரை நான் கொலை செய்ய வேண்டும் என்று வாளை எடுத்துக்கொண்டு அந்த வீரர் மதீனாவின் பதவியை மக்காவின் பதவியை உடையவர் குறைஷிகளில் மிக தலைவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய பதவியில் இருந்த இந்த வழிமர் அவர்கள் வாளை எடுத்துக்கொண்டு முகம்மதுலா சொல்லுகி வசல்லம் அவர்களை கொலை செய்ய புறப்படுகிறார்கள் அப்போது அப்துல்லா அவர்கள் சந்திக்கிறார்கள் இஸ்லாமிய தோழர் தான் ஆனால் மறைமுகமாக இஸ்லாமில் இருந்தார்கள் சொன்னார்கள் அவர் அவர்களை எங்கே செல்கிறீர்கள் யாரை பார்க்க செல்கிறீர்கள் சொன்னார்கள் இப்படி குறைசுகளை கூறு போட செய்த முகம்மது அவரை நான் கொலை செய்ய போகிறேன் நுகிம் அவர்கள் சொன்னார்கள் முகம்மது ரசூலை விடுங்கள் உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் செல்லுங்கள் உங்களுடைய சகோதரி உங்களுடைய சகோதரி அவர் இருக்கிறார் அவருடைய கணவர் இருக்கிறார் உங்களுடைய சகோதரியும் அவருடைய அந்த பெண்ணுடைய கணவரும் இந்த முகம்மது மதத்தை ஏற்றுக் கொண்டார்கள் அவர்களை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் முதலில் அங்கே தடுங்கள் அதற்கு அதற்கு பிறகு முகமது ரசூலிடத்தில் உங்களுடைய பணியை நீங்கள் தீர்த்துக் கொள்ளலாம் வேகத்தோடு குதிரையை திருப்பி அமர் அவர்கள் சகோதரியான அவர்களுடைய வீட்டை நோக்கி சொல்லுகிறார்கள் தோழர் யார் யார் முபஷ்ஷரா பத்து நச்செய்தி சொர்க்கவாதிகள் என்று நச்செய்தி சொல்லப்பட்ட

மக்களுக்கு கற்று கொடுப்பதற்காக அனுப்பப்பட்ட சப்பாப் இப்னு அரத் রাদিয়াল্লাহு அன் மூன்று மூன்று இரண்டு ஆண் தோழர்கள் ஒரு பெண் நபி தோழி இந்த மூன்று பேரும் வீட்டிலே உட்கார்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் குரானை ஓதி கொண்டிருக்கிறார்கள் உம்மன் அவர்கள் உள்ளே செல்ல ஆயத்தமாக உடனே கதவை திறங்கள் என்று சத்தம் விட்ட உடனே சப்பாப் இப்னு அரத் ஒల్లిந்து குளிரார் ஒடுங்கி குளிரார் அந்த இடத்தை விட்டு உள்ளே செல்கிறார்கள் கேட்டார்கள் நேரடியாக தன்னுடைய சகோதரியை பார்த்து என் சகோதரியே நீ மதத்தை நீ மதம் மாறிவிட்டாயா ஆம் நான் முகமது அவர்கள் கொண்டு வந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவளாக மாறிவிட்டேன் கோபம் அடைந்த அமர் அவர்கள் அவர்களை அடிக்கச் செல்லும் பொழுது அவருடைய கணவராகிய சகிது தடுக்கிறார்கள் கீழே மடக்கி போட்டுவிட்டு வீரர் யார் மடக்கி போடு போடுகிறார் பாத்திமா அவர்கள் தடுக்க வருகிறார்கள் உமர் அவர்களுடைய சகோதரி திருப்பி அடிக்கிறார்கள் அவர்களை அவர்களுடைய கண்ணத்தில் பலமாக அடி விழுந்து முகத்திலே ரத்தம் வடிய ஆரம்பித்து விடுகிறது பாத்திமா அவர்களை பார்க்கிறார்கள் அமரவர்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள் ஏன் நான் அடிக்கிறேன் இவர்களை என் சகோதரியை ஏன் துன்புறுத்துகிறேன் என்று மனம் இறங்கி கேட்கிறார்கள் ஏதோ நீ சில வசனங்களை ஓதி கொண்டிருந்தாயே அதை கொடு என்னிடத்திலே நானும் ஓதி பார்க்கிறேன் அல்லாஹ் கதவை யாரும் அந்த கதவை மூட முடியாது அல்லாஹ் அமர் அவர்கள் கேட்கிறார்கள் சொன்னார்கள் நீ நஜிஸ் நீ நஜிஸ் நீ முதலிலே குளித்து விட்டுவா இந்த புத்தகத்தை உனக்கு கொடுக்கிறேன் قلت بطولكرال عمر رضي الله عنه كدك هم غردن تفتهم يدت واسكارا بكرار بسم الله الرحمن الرحيم طه ما انزلنا عليك القران لتشقى الا تذكره لمن يخشى تنزيلا ممن خلق الارض والسماوات العلى الرحمن على الارش الصواب له ما في السماوات وما في الأرض وما بينهما تحت وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى وذي كل ذكرار إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري முடித்த மாத்திரத்தில் அமர் அவர்கள் தன்னை அறியாமல் கேட்டார் முகம்மது அவரிடத்தில் என்னை அழைத்து செல்லுங்கள் நான் அந்த ரசூலை பார்க்க வேண்டும் அவர்கள் சொல்ல மறுத்தார்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று வெளியே வந்தார்கள் அப்போது வெளியே வந்து சொன்னார் ஏ அமர் நீ அறிவாயா முகம்மது ரசூலுல்லா ஒரு பிரார்த்தனை செய்தார்கள்

நேர்வழி காட்டப்பட வேண்டும் என்று அல்லாஹ் ஹாக்கிபார் அல்லாஹ் அகிபார் இப்படி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் எனக்கு முகம்மது ரசூலை காட்டுங்கள் நான் பார்க்க வேண்டும் வாருங்கள் தாருல் அருக்கம் அருக்கம் ரது அல்லாஹ் ஹான் அவர்களுடைய வீடு இருக்கிறது அங்கே தான் முகம்மது ரசுலல்லாஹ் இருக்கின்றார்கள் தோழர்களோடு உள்ளே முகம்மது ரசூல்ல்லாஹ் சொல் அல்லாஹ் நேவர் செல்லம் சஹாபாக்களோடு இருக்கிறார் அங்கே சில நாட்களுக்கு முன்னால் இஸ்லாமிய மாற்ற மார்க்கத்தை தழுவிய இன்னொரு வீரர்கள் யார் حمزة رضي الله عنه ولا يركي راجل عمر أبغل